Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு முக்கியமான தாள்கள் என்று சொல்லலாம். அதாவது ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்துடைய பதினெட்டாம் நாள் வருது. அதாவது ஆடி பெருக்கானது வருது. ஆடி பெருக்கு வரக்கூடிய அன்று என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி பெருக்குடைய வழிபாட்டு முறையை இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் பிறந்து ஆடி பதினெட்டு வரக்கூடிய அன்னைக்கு தான் ஆடி பெருக்காக எல்லா தமிழர்களாலையும் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. ஆடி பதினெட்டு வந்தாவே கோலாகலமாக இருக்கும். ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு மாதிரி ஆடி பதினெட்டை வரவேற்போம். ஆனால் ஆடி பதினெட்டை யாரும் வரவேற்காமல் இருக்க மாட்டோம். எல்லாருமே ஆடி பதினெட்டை வரவேற்போம். ஆடி மாதத்துடைய ஸ்பெஷலே ஆடி பதினெட்டு என்று கூட சொல்லலாம். ஆடி பதினெட்டு வந்தாவே கொண்டாட்டம் கோலாகலம் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட ஆடி பதினெட்டு இந்த டைம் ஆடியுடைய சிறப்பு கிழமையான ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஆடி பெருக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான நட்சத்திரத்தில் வருது. அதனால் இந்த வருட ஆடி பெருக்கு ரொம்பவே அற்புதமான ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கை பற்றி தெரிஞ்சவங்க ஆடி பெருக்கில் என்ன மாதிரிலாம் வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வந்து மற்றவங்க பார்க்கும்போது ஆடி பெருக்குக்கு இவ்வளவு வழிபாடுகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுவாங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பேசிக்காக ஆடி பெருக்கன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆடி பெருக்கு பற்றி தெரியாதவங்களும் ஆடி பெருக்கில் வழிபாடு செய்ய தெரியாதவங்களும் இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்குடைய வழிபாடு செய்யக்கூடிய முறையை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறலாம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆடி பதினெட்டு வந்துருச்சு. இந்த நன்னாளில் ஆடி பெருக்குங்கிறது வந்து இந்த வார்த்தையே வந்து பயங்கரமாக சொல்வாங்க. பெருக்கு என்றால் பல மடங்காக பெருக்குவது. ஆடை பதினெட்டாம் தேதி நம்மளுடைய வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் தாலி சரடு மாற்ற வேண்டிய நல்ல நேரத்தை பற்றிய தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டின் போது உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆடி பதினெட்டு நம்மளுடைய வீட்டில் முறையாக செய்ய வேண்டியதை எல்லாம் கரெக்டாக செய்தாதான் இந்த பதினெட்டுக்கான பலனை நாம் முழுசாக அனுபவிக்க முடியும். அதனால் ஆடி பெருக்குள்ள என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை மறக்காமல் இந்த நாளில் செய்து பயன்பெறுங்க.
ஆடி பெருக்கு என்றாலே நம்ம நினைவுக்கு ஃபஸ்ட்டு வருவது காவேரி. காவேரி அன்னைக்கு நன்றியை தெரிவிக்கக்கூடிய நாள் தான் ஆடி பெருக்குங்கிறது சொல்லப்படுது. நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வாங்க. அப்படிப்பட்ட நீருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் இந்த ஆடி பதினெட்டு. விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் ஆடி பதினெட்டு. இந்த மாதிரி ஆடி பதினெட்டை பல வகையில் சிறப்புகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆடிப்பெருக்கு வழிபாட்டு முறை இன்றளவும் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. காவேரி கரையோரம் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த நாள் ஒரு திருவிழா என்றே சொல்லலாம். நதிகளில் நீர் ஓடி வரக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய கரையோரங்களில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த நீர் நிறைகளுக்கு சென்று வழிபாடு செய்வாங்க. ஆத்தங்கரையில் அமர்ந்து விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பிரசாதங்கள் செய்து வைத்து கூடவே மங்கள பொருட்களை வைத்து வழிபாடு மேற்கொண்டு புதுமண தம்பதிகள்லாம் இருந்தாங்கன்னா அந்த தினம் மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்பாங்க. காவேரி கரையோர மக்கள் இப்படி காவேரி தாயை நேரில் சென்று தரிசனம் பெற்றுக்கொள்வாங்க. காவேரி தாயின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது இந்த நாளில் முக்கியம். ஆனால் காவேரி தாயை இந்த நாளில் நேரில் சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க என்ன செய்வதுங்கிறது ஒரு பெரு கேள்வியாக இருக்கும். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பூஜை அறையிலே ஒரு கலசத்தில் சுத்தமான தண்ணீர் வைத்து ஒரு சிட்டிகை மஞ்சள் கொஞ்சம் பூ போட்டு வைங்க. காவேரி தாயை மனதார நினைத்து கொள்ளுங்க. ஒரு வெத்திலையின் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அதற்கு குங்குமம் போட்டு வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. பிறகு நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய தண்ணீருக்கு நன்றியை சொல்லுங்க. அந்த கலசத்தை உள்ளங்கையில் எடுத்து வைத்துக்கொண்டு பின் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கங்கேஷா யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மீன் சந்நிதம் குருவே. இதுதான் அந்த மந்திரம். அதாவது கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகளில் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளி ஆசிகளை தர வேண்டும் என்பது இந்த மந்திரத்துடைய பொருள். மேல் சொன்ன முறைப்படி வழிபாடை மேற்கொண்டால் அந்த கங்காதேவியின் ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்பது நம்பிக்கை. பொருளாதார மேலோங்கும், செல்வ செழிப்பு உயரும் என்பது நம்பிக்கை. வழிபாடெல்லாம் முடித்துவிட்டு அடுத்த நாள் அந்த மஞ்சள் பிள்ளையார் எடுத்து கலச தண்ணீரில் கரைத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றி விடுங்க. வீட்டில் இருந்தபடியே ஆடி பதினெட்டு வழிபாட்டை இப்படி தான் மேற்கொள்ள வேண்டும். இந்த தினம் காவேரி தாவை நினைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம என்ன நல்ல விஷயங்களெல்லாம் வேண்டி கொண்டோமோ அதெல்லாம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. இந்த நல்ல நாளில் காவேரி தாயை வழிபாடு செய்கிறத நீங்கள் மறக்கக்கூடாது.
அதை உங்களுக்கு நினைவு கூர்ந்து இந்த நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கும் ஒரு சந்தோஷம். சரி, தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரத்தையும் இந்த நாளில் தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றி பயன்பெறுங்க. தாலி கயிறு மாற்ற வேண்டிய நல்ல நேரத்தை இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு வருகிறது. ஸோ நாளைய காலை, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை காலை ஏழு முப்பத்தைந்து மணியிலிருந்து எட்டு ஐம்பது மணி வரை நல்ல நேரம். அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை பத்து முப்பத்தைந்துலேருந்து பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரை தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். கூடுமான வரை காலையில் எட்டு ஐம்பது மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. ஆக்சுவலி காலை பொழுதுல சரடு மாற்ற வேண்டும், அதுதான் வந்து உத்தமம். அதனால் நான் சொன்ன அந்த காலை டைமிங்லேயே வந்து சரடு மாற்ற பாருங்க. பொழுது சாயக்கூடிய தருணத்தில் சாலி சரடு மாற்றக்கூடாது என்று பெரியவங்க சொல்வாங்க. அதனால தான் கூடுமான வரை காலையிலே மாற்றுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் புதுமண தம்பதிகள் தாலி சரடை பெரியவர்கள் முன்னில மாற்றிக்கொள்ளுங்க. மற்றபடி தாலி சரடு மாற்ற வேண்டும் என்ற அவசியத்தில் இருப்பவங்க தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்க. ஆடி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது. எந்த கவலையெல்லாம் யாருக்குமே வந்து வராது. ஏன்னா இந்த ஆடி பதினெட்டு அந்த மாதிரி ஒரு அற்புதமாக இருக்க போகுது. ஆடி பதினெட்டு ஆக்சுவலி எந்த கிழமை எந்த நாளில் எந்த திதியில் வந்தாலும் அந்த நாளில் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் தாலி சரடு புதுப்பித்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆடி பதினெட்டுக்கு எந்த சந்தோஷமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிலைத்து இருக்கும். ஆடி பதினெட்டுக்கு ஏன்னா எந்த தோஷமும் கிடையாது. ஆக்சுவலி ஆடி பதினெட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த நட்சத்திரத்தில் எந்த திதியில் வந்தாலுமே அன்று நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அதுக்கு எந்த ஒரு தடையுமே வராதான், எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகுமா. அதுதான் ஆடி பதினெட்டுடைய ஸ்பெஷலு. இது நிறைய பேருக்கு தெரியாததுனால தான் ஆடி பதினெட்டை சாதாரணமாக நினச்சி விட்டுறோம். ஆனால் ஆடி பதினெட்டு சாதாரணமானது கிடையாது. ஆடி பதினெட்டு ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஸோ இந்த வருடம் ஆடி பதினெட்டு வருவது எப்போ, அன்றைக்கி எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொன்னது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்னும் ஆடி பதினெட்டு பற்றி நிறைய ஷேர் பண்ணுறேன். ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்ன நிறத்தில் ஆடை அணியலாம், என்ன மாதிரியான உணவு சமைக்கலாம், என்ன தானம் செய்யலாம், என்ன பொருள் வாங்கலாம், இந்த மாதிரி பல தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
சாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை மறக்காமல் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடி பதினெட்டு வருவதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட எளிமையான முறையில் ஆடி பதினெட்டு வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக பயன்பெறட்டும். ஸோ வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் அடுத்த ஒரு புதிய ஆடிப்பெருக்கு டீட்டெயிலோடு வந்து சந்திக்கிறேன். ஆடி பதினெட்டுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற டீட்டெயிலோடு வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிறைய ஆன்மீக சார்ந்த தகவல்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.